நம்ம இந்த மைண்ட் பற்றி பேசும்போது பொதுவாக ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிம்பாங்க. ஒன்று கான்ஷியஸ் மைண்ட், விழிப்பு நிலை. ரெண்டாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், கனவு நிலை. மூன்றாவது சூப்பர் கான்ஷியஸ் மைண்டு, அது ஆழ்ந்த உறக்க நிலை அப்படிம்பாங்க. இதையே தான் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கலாம். இந்த கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ஃபிசிக்காலிட்டி, சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது மென்டாலிட்டி, சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ஸ்பிரிச்சுவாலிட்டி. அப்போது ஃபிசிக்காலிட்டி, மென்டாலிட்டி, ஸ்பிரிச்சுவாலிட்டி அந்த மூணும் ஒரு மைண்டு தான். ஆனால் ஃபிசிக்காலிட்டி வந்து பொருளை பற்றிய ஒரு கணிப்பு, பெர்செப்ஷன். அதுக்கு பொருள் வேணும். பொருள் இருந்தால் தான் அது ஃபிசிக்ஸ், மாஸ். ஆக நாம் பொருளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மக்கிட்ட புலன்கள் இருக்கிறது. அதை பொதுவாக பாடி எம்பாங்க. அதை physicality is related to body. ஆனால் அந்த பாடி இயங்குவதற்கு ஆற்றல் வேணும். அந்த ஆற்றல் இயங்குவதற்கு ஒரு ஒழுங்கு அமைப்பு வேணும். The order of function அப்படிம்பாங்க. ஸோ அதை வந்து மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் இயற்கைக்கும் அந்த மாதிரி ஒரு மைண்டு கிடையாது. That is limited by physics or limited by nature. அதுக்கு மேலே அது சுயமாக சிந்திச்சு ஒரு முடிவெடுக்க முடியாது. ஆனால் மனிதன் மட்டும் சுயமாக சிந்திச்சு முடிவெடுத்து இந்த பிரபஞ்சத்திலே மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவன்.
அங்கே தான் வருது இந்த மென்டாலிட்டி, சப்கான்ஷியஸ் மைண்ட். நம்ம எல்லாம் தவம் பண்ணுறோம், அதில் என்ன பண்ணுறோன்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த கான்ஷியஸ் லெவல்ல இருந்து அப்படியே பல அலைச்சுழல் வேகம், மன அலைச்சுழல் வேகம் குறைஞ்சு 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 குறைஞ்சி சப்கான்ஷியஸ் மைண்ட் லெவலுக்கு வரும். நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் லெவலுக்கு வந்தாலே சூப்பராக தியானம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்போ சப்கான்ஷியஸ் மைண்ட் லெவலுக்கு வந்த பிறகு நீங்கள் இந்த ரெண்டுக்கு ஒரு பாலமாக இருக்கிறீர்கள். எப்படின்னு பாருங்களேன். மேலே ஃபிசிக்காலிட்டி, கீழே ஸ்பிரிச்சுவாலிட்டி, நடுவில் mentality. So mind is a bridge between man and God. சில ஒரு குறிப்பாக சொல்லுவாங்க, மைண்டு ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா MIND. அது கொஞ்சம் விரித்து பார்த்தீங்கன்னா mind in divine, M mind, IN in, D divine. So mind is a bridge between physicality and spirituality. That is what we have been trying to use. அது ஒரு அறிவை வளர்ப்பதற்கும் ஞானம் அடைவதற்கும் மனம் அந்த அளவுக்கு பயன்படுகிறது. ஆக மனதின் ஆராய்ச்சி மகேசனின் ஆராய்ச்சி. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்றான் ஒருவன். மகர்ஷி சொல்றாரு, உங்க மனசுல எல்லாமே இருக்கு, ஏன் வேற இடத்துல போய் தேடுறீங்க? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, இவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. மனதை ஆராய வேண்டும். மனதை ஆராய்ந்தால் நீங்கள் விஞ்ஞானத்திலிருந்து மெஞ்ஞானத்துக்கு சென்று விடுவீர்கள். ஆக இந்த கருத்தை மனதில் கொண்டே இங்கே எத்தனையோ பேர் பெரிய அறிஞர்கள், மகான்கள், ஒரு வித்தியாசமாக திங்க் பண்ணக்கூடியவங்க, இல்லை இந்த வேத உபனிஷத்து சித்தர்கள் அதிலெல்லாம் கரை கடந்தவர்கள் இருக்கலாம். அவங்க இந்த மனம் என்கிற ஒன்றை வைத்துக்கொண்டு அதனால் என்ன, எப்படி, எவ்வாறு நாம் ஒரு நல வாழ்வை, வளமான வாழ்வை அமைத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் ஒரு இறைவனையும் உணர்ந்து கொள்ள முடியும், ஒரு இன்பமான வாழ்க்கை வகுத்து கொள்ள முடியும் என்ற கருத்தினை நீங்கள் பேசுவதற்காக அடுத்த மாதம் மே மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு கருத்தரங்கு சென்னையில் நடக்குது. உங்களில் விருப்பம் உள்ளவங்க அங்கே வந்து பேசலாம். பேசுகிறதுக்கு முன்னாடி அந்த கட்டுரையை சமர்ப்பிக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட கட்டுரையெல்லாம் வாங்கி அது ஒரு புக்காக போட்டு அன்றைக்கி எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறதா ஒரு பிளான். அப்படி தான் முன்னெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இப்போவும் கொடுப்போம். ஆகையால் உங்கள் கட்டுரைகளை நீங்கள் 30ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி அமைச்சிருங்க. அந்த இமெயில் ஐடி, என்னுடைய ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்துருக்கேன், கொடுக்குறேன் கடைசியில் கூட. அதை நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதை நான் ஒரு புக்காக போட்டு உங்களுக்கு கொடுப்பேன். இல்லை சார், நான் கட்டுரையில் அனுப்புகிற மாதிரி இல்லை, பட்டு கலந்துக்க எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா கலந்துக்குங்க. நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிற ஹாலு கொஞ்சம் சின்னது, நிறைய பேர் பிடிக்காது. ஆகையால் வர்றவங்களும் எல்லாருமே நீங்கள் முன்னாடியே அதை உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது பெட்டர், அது நல்லது. ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், வாங்க, பேசுங்க, கேள்வி கேளுங்க. நானும் புரிஞ்சுக்கிறேன், நீங்களும் புரிஞ்சுங்க எந்த அளவுக்கு நாம் இந்த ஃபிசிக்காலிட்டியிலேருந்து மென்டாலிட்டி மூலமாக ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு போவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி. அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். ஒருவேளை என்னுடைய பேர் தெரியாதா? ஓகே, என்னுடைய பேர் மாதவன், பெங்களூர். என்னுடைய ஃபோன் நம்பர் 9886067232. பபாய். மீண்டும் சந்திப்போம். நன்றி.